வணக்கம், welcome to magizh foods. இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியமான உணவுகளை தேடி அலைஞ்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறது சிறுதானியங்களை எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு தான். அந்த சிறுதானியங்களில் ஒன்று தான் கம்பு. அந்த கம்பை எடுத்துகிட்டு வரும்போது உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், புரதச்சத்து நார்ச்சத்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பை வந்து டெய்லி உணவாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா உடல் எடையை குறைகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த கம்பில் கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய சக்திகளும் நிறைய இருக்குது. இரத்த கொதிப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து இந்த கம்பு நம்மளுக்கு பயன்படுதுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு ஏற்படும் கால்சியம் குறைபாட்டுக்கு இந்த கம்பை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அந்த குறைபாடுலேருந்தும் நம்ம விடுபடலாம். கம்பில் வந்து கம்பு கஞ்சி, கம்பு ரொட்டி, கம்பு கொழுக்கட்டை இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். நாங்கள் கொஞ்சம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக கம்பில் தயிர் சாதம் செஞ்சுருக்கோங்க. இந்த தயிர் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தம் பண்ண கம்பு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அது வந்து டம்ளரில் வந்து மூணு டம்ளர் வந்துச்சு. இதை வந்து மிக்சியில் குருணையாக உடச்சிக்கிறணும், நைஸாக உடைக்கக்கூடாது. இல்லை முழுசாக போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றுக்கு அஞ்சு பங்கு தண்ணி வைக்கணும். இப்போ மூணு டம்ளருக்கு நான் பதினஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அப்பப்போ ஊற்றி கிண்டிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, சுடு தண்ணி ஊற்றி கிண்டிங்கன்னா தான் அந்த வேகிறது வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்த பிறகு இடையில வந்து அப்பப்போ கிண்டி விட்டுக்கிறணும், இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்கி நல்லா சாதம் வெந்த பிறகு இறக்கி வச்சு ஆறுன பிறகு உங்களுக்கு தேவையான அளவு தயிரை ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. இதுக்கு வந்து நான் அரை கிலோ கம்பரிசிக்கு வந்து ஒரு லிட்டர் தயிர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி நல்லா கிண்டின பிறகு நம்ம தாளிப்பு, தயிர் சாதத்துக்கு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கடுவுளுந்து, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் தாளித்து அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா மல்லி இலை, கேரட்டு, இந்த மாதுளை இதெல்லாம் போட்டு கிளறி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கம்பில் நம்ம தோசை செய்வோம், ரொட்டி செய்வோம், கொழுக்கட்டையும் செய்வோம். இது வந்து கம்பு தயிர் சாதம் அப்படின்னா கம்பங்கூழ்லாம் குழந்தைங்க ஒரு மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது. ஆனால் இந்த தயிர் சாதம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான உணவும் கூட. உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த கம்பு தயிர் சாதம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிறுதானியங்களில் ஆரோக்கியமான உணவுகளும் வித்தியாசமான உணவுகளும் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.